Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ரெண்டே ரெண்டு மசாலா பொருளை டீயோடு சேர்த்து குடிச்சிங்கன்னா போதும், சுகர் லெவல் நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே இருந்தாலும் கூட சர்ருன்னு குறைஞ்சிடும். அது என்ன அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய உணவு வகைகளில் நிறைய மசாலா பொருட்கள் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே ஆயுர்வேத மருந்துகள்லையும் வீட்டு வைத்தியங்கள்லையும் கூட பயன்படுத்தப்பட்டு வருது. அப்படிப்பட்ட மசாலா பொருட்களில் உள்ள ரெண்டு மசாலா பொருட்களை தான் நம்ம இந்த டீயில் பயன்படுத்த போகிறோம். அது என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. லவங்கப்பட்டையும் மிளகும் தான் சமீப காலமாகவே எல்லாரோட சமையல்லையும் லவங்கப்பட்டையும் மிளகும் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். இது உணவோட சுவையை அதிகரிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் கூட ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளும் இந்த லவங்கப்பட்டையிலையும் மிளகுலையும் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் இன்னைக்கு ஒரு டீ நம்ம போட போகிறோம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த லவங்கப்பட்டையும் மிளகையும் அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். நம்ம டெய்லி குடிப்போம்ல, அந்த டீயில் லவங்கப்பட்டையும் மிளகும் சேர்த்து கொள்றதுனால அது சர்க்கரையை கண்டிப்பாக சீக்கிரத்தில் கட்டுக்குள் கொண்டு வந்துடும். லவங்கப்பட்டையை எதுக்காக இந்த டீயில் சேர்க்குறோன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். லவங்கப்பட்டை அப்படிங்கிறது கொஞ்சம் இனிப்பு சுவையோட கூடிய ஒரு மசாலா பொருள் தான். இதில் சின்னமால்டிஹைட், சின்னமிக் அமிலம் இது மாதிரியான உயிரியக்க கலவைகள்லாம் இருக்குது. இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த சர்க்கரை அளவுகளில் இருக்கும்ல, அதை கட்டுக்குள் வைக்கிறதா ஆய்வுகள் கூட தெரிவிக்குது. லவங்கப்பட்டை இருக்குல்ல, அது இன்சுலினோட உணர்திறனை மேம்படுத்துறதாவும் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்கள் ரத்த ஓட்டத்தில் இருந்து குளுக்கோஸை சிறப்பாக உறிஞ்சுறதுக்கும் இந்த லவங்கப்பட்டை உதவியாக இருக்குது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குடிக்கிற டீயில் லவங்கப்பட்டையை சேர்க்கறது நமக்கு ஒரு டேஸ்ட்டை தரதோடு மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செகண்ட் இன்க்ரீடியண்ட்டான மிளகை எதுக்காக இந்த டீயில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். மிளகு அப்படிங்கிறது மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக கருப்பு மிளகு இருக்குல்ல, இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் பைப்பரின் இருக்குது. இது ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகள்லாம் தன்னுள்ள வச்சிருக்குது. லவங்கப்பட்டையோட ஒப்பிடுறப்ப இரத்த சர்க்கரை இருக்குல்ல, அதை கட்டுக்குள் கொண்டு வரதுல மிளகு நேரடியாகவே செயல்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் செரிமானம், வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல மிளகு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீயில் மிளகு சேர்க்கறது அதோட சுவையை மேம்படுத்துறதுக்காக மட்டும் இல்லாமல் டீயில் இருக்கும்ல அந்த பொருட்கள்லேருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஒட்டுமொத்த ஆரோக்கிய நன்மைகள் இருக்குல்ல, அதை நம்மளால் சொல்லியே முடியாது, அந்த அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. குறிப்பாக நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டீயில் இந்த செகண்ட் இன்க்ரீடியண்ட்டான மிளகை சேர்த்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த டீ எப்படி போடுறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருங்க. அதில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டம்ளர் டீ தேவைப்படுது அப்படின்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஒன்றரை டம்ளர் தண்ணியில் ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிட்டிகை பட்டை தூளும் ஒரு சிட்டிகை கருப்பு மிளகு இருக்குல்ல அதோட தூளையும் சேர்த்துக்கோங்க. இந்த ஒன்றரை டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் அளவுக்கு வத்தி வர்ற அளவுக்கு அப்படியே நல்லா இந்த டீயை கொதிக்க விடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி வத்தி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சுகர் லெவலை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தாலும் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய சுவையான இந்த மசாலா டீ நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மிளகும் பட்டையும் கலந்த மசாலா டீயை நம்ம குடிக்கிறதுனால இன்சுலினோட உணர்திறனும் வளர்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்க உதவுது. நீங்கள் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த விரும்பினாலும் இல்லை டேஸ்டான ஒரு டீ குடிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மசாலா டீ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மசாலா டீ குடிக்கிறதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோவில் சுகர் லெவல் நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே அதிகமாக இருந்தால் கூட எளிமையாக அதை குறைக்கக்கூடிய வீட்டிலையே எளிதாக கிடைக்கக்கூடிய ரெண்டு மசாலா பொருட்களான லவங்கப்பட்டையும் கருப்பு மிளகையும் பயன்படுத்தி ஒரு டீ எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி குடிக்கிறது அப்படின்னு பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.